வணக்கம், Daisy Vlog Tamil. இன்றைக்கி நம்முடைய சேனலில் நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நல்லா ரிச்சியாக நல்லா டேஸ்டியாக எப்படி தேங்காய் பர்பி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து அரை மூடி அளவுக்கு தேங்காய், நல்லா ஃப்ரெஷ்ஷான தேங்காய், உள்ளே அந்த ஒயிட் பார்ட்டு மட்டும் நல்லா துருவி மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக தண்ணி விடாமல் அரைச்சி வச்சுருக்கேன். அது தனியாக இருக்கட்டும். ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை, தோல் நீக்கின வேர்க்கடலை வறுத்து தோல் எடுத்துகிட்டு அதையும் பவுடர் பண்ணி தனியாக வச்சுக்கலாம். அடுத்தது வந்து நல்லா ஒரு திக்கான கடாய் வச்சு 1.25 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு தண்ணி இல்லைன்னா ஒரு கப் அளவுக்கு பால், ரெண்டுத்துல எதுனாலும் சேர்த்துக்கலாம். இதுக்கு பாகு பதம் எதுவும் தேவையில்லை. சர்க்கரை மட்டும் நல்லா கரைஞ்சால் போதும். சர்க்கரை நல்லா கரைஞ்ச பிறகு அதை உள்ளே இருக்கிற எல்லா அழுக்கும் வரும். அந்த அழுக்கெல்லாம் சுத்தமாக எடுத்துடலாம். இல்லை லைட்டாக பால் விட்டாலும் அதில் இருக்கிற அழுக்கு வந்து நல்லா வரும். ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வைக்கிறப்ப இந்த மாதிரி அழுக்கு தனியாக வந்துடும். இப்போ துருவுன்னு தேங்காவும் அதே கப்பில் நம்ம வேர்க்கடலை எடுத்து அதே கப்பில் ஒரு கப்பு வரும். அந்த தேங்காயும் நல்லா மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி வச்சுருக்கோம். இது இந்த பாகுலே சர்க்கரை பாகுலே வந்து இதையும் போட்டு நல்லா கிளறி விடலாம். சர்க்கரை பாகு வந்து எந்த பாகு பதம் எதுவும் தேவையில்லை. இப்போ நல்லா கெட்டியான பிறகு அரைச்சி வச்சுருக்கிற வேர்க்கடலையும் இதுலேயே போட்டு நல்லா கைவிடாமல் நல்லா கிளறிக்கலாம். பாருங்கள், நல்லா கடாயில் ஒட்டாமல் நல்லா வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் டேஸ்ட்டுக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கலாம். இப்போ ஓரளவுக்கு வந்து கடாயில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு 30 கிராம், கிட்டத்தட்ட ஒரு 2 பேக்கெட் அளவுக்கு பால் பவுட்ரு இதில் சேர்த்துக்கலாம். பால் பவுட்ரு சேர்த்துறப்ப இன்னும் நல்லா ரிச் டேஸ்ட் கொடுக்கும். பால் பவுட்ரு போட்டோன்னா கடாயில் ஒட்டாமல் நல்லா எல்லாம் நல்லா உருண்டு வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு பாத்திரத்தில் ஒரு வந்து நம்ம நெய் போட்டு வச்சுருக்கேன். இப்போ நெய் போட்ட ட்ரேயில் வந்து இது வந்து மாற்றிக்கலாம். இது கூட நமக்கு ஏதாவது நட்ஸு தேவைன்னாலும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் அந்த ட்ரேயில் வந்து நம்ம மாற்றிட்டோம். மாற்றிட்டு எல்லாத்தையும் நல்லா ஒரே ஈவனாக நல்லா சூடாக இருக்கிறப்ப நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கணும். ஆறட்டும். மேலே கார்னிஷ்காக நல்லா நமக்கு என்ன நட்ஸ் தேவையோ அந்த மாதிரி நம்ம அதை கார்னிஷ் பண்ணிக்கலாம். நல்லா ஆறின பிறகு நமக்கு பிடிச்சமான ஷேப்பில் வந்து பீஸ் போட்டு இதை சர்வ் பண்ணிக்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டெய்ஸி விலாக் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.